அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமைங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை கூட்டுறவு சங்கத்தில் இன்றைக்கி நடந்த கொப்பரை ஏலத்தின் வரத்து மற்றும் விலை விவரங்கள்ங்க. இன்றைக்கி மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒரு மூட்டைங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கிலோ கொப்பரை வரத்துங்க. மொத்த கொப்பரை வர்த்தகம் பார்த்தீங்கன்னா ஆறு கோடியே இருபது லட்சம் ரூபாய்ங்க. இதில் அன்சல்ஃபர் கொப்பரை தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா ஐம்பத்தாறு காசுல இருந்து அதிகபட்சமாக இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா முப்பது காசு வரைக்கும். முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி இருபத்தி ஏழு ரூபா பதினஞ்சு காசுல இருந்து அதிகபட்சமாக இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபது ரூபா தொண்ணூத்தொம்பது காசுல இருந்து அதிகபட்சமாக இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா அறுபத்தஞ்சு காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதில் முதல் தர கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தாறு காசுங்க. இரண்டாம் தர கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினேழு ரூபா எண்பத்தொம்பது காசுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.